தொடர்ந்து நீதிமன்றம் சொல்லி வரும் விஷயத்தை பத்தி தான் இம்மாத நமது மண்வாசத்தின் தலையங்கம் சொல்லுது. கடந்த வாரம் கூட நீதிமன்றம் எச்சரித்த விஷயம்தான் அது. அது என்ன விஷயம்னா, நீர்நிலைகளை காப்பாற்றுங்கள் என்பதுதான் அரசுக்கு நீதிமன்றம் இட்ட உத்தரவு. கடந்த மாதம் தமிழகத்தில் பெய்த மழையால் மாநிலத்தின் பெரும் பகுதிகள் வெள்ளக்காடாச்சு. ஆயிரக்கணக்கான வீடுகள் தண்ணில மூழ்கி போயிடுச்சு. தண்ணீர் போகிறதுல தடையேற்றம் ஏற்பட்டது. இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும்? நீர்நிலைகளில் செய்யப்பட்டிருக்கும் ஆக்கிரமிப்பு குறித்து சென்னை உயர்நீதிமன்றம் அப்போது கடும் கண்டனத்தை தெரிவிச்சாங்க. நீர்நிலை ஆக்கிரமிப்பு குறித்து தலைமை செயலாளர் தாக்கல் செய்த அறிக்கை சம்பிரதாயத்துக்காக தாக்கல் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற கண்டனம் தெரிவித்த நீதிபதிகள், நீர்நிலைகள் எங்கு உள்ளன என்பது குறித்த விவரம் தெரிந்தால்தான் அதில் ஆக்கிரமிப்பு இருக்கிறதா இல்லையா என்பதை கண்டறிய முடியும்னு சொல்றாங்க. அந்த விவரம் இந்த அறிக்கையில் இல்லை. இந்த அறிக்கை மாவட்ட கலெக்டர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளின் தோல்வியைத்தான் காட்டுகிறது என்றார்கள் நீதிபதிகள். நீர்நிலைகளில் ஆக்கிரமிப்புகளை அனுமதித்த எந்த ஒரு அதிகாரியும் தண்டனையிலிருந்து தப்ப முடியாது என்றும், கடமையை செய்ய தவறிய அதிகாரிகள் மீது கருணை காட்ட முடியாது என்றும், அறையில் சும்மா உட்கார அவர்களுக்கு ஊதியம் வழங்கப்படவில்லை, கனமழையால் ஏற்படும் வெள்ளப்பெருக்குக்கும் அதனால் ஏற்படுகின்ற பாதிப்புக்கும் அதிகாரிகள்தான் பொறுப்பு என்றனர். இதே நிலை தொடர்ந்தால் அவர்களின் ஊதியத்தை நிறுத்தி வைக்க உத்தரவிட வேண்டும் என்றும், அதிகாரிகள் செய்யும் தவறுக்காக தமிழக அரசை குறை கூற முடியாது என நீதிபதிகள் கடுமை காட்டினர். நீர்நிலைகள் நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்ற நீதிமன்றம் பலமுறை எச்சரித்தும் அரசும் அதிகாரிகளும் தீவிரமாக செயல்பட மாட்டார்கள் என கூறுவதற்கில்லை. நீர்நிலை மற்றும் நீர் செல்லும் பாதையில் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டால்தான் மழை காலங்களில் மக்கள் நிம்மதியாக வாழ முடியும். நீர்நிலை மற்றும் நீர் செல்லும் பாதையில் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டால்தான் மழை காலங்களில் மக்கள் நிம்மதியாக வாழ முடியும். வெள்ளத்தால் ஏற்படும் இழப்புகளும் குறையும். அரசுக்கும் நிவாரணம் என்ற பெயரில் ஏற்படும் செலவினங்களும் கட்டுக்குள் வரும். அரசு தீவிரமாக யோசிக்க வேண்டிய தருணம் இது என தலையங்கம் சொல்லுது. அது மட்டுமில்லாமல் தமிழகத்தில் நீர்நிலைகளில் எவ்வளவு ஆக்கிரமிப்பு இருக்கு, எவ்வளவு எடுத்திருக்காங்க என்கின்ற புள்ளி விவரமும் தலையங்கத்தில் இருக்கு. நமது மண்வாசம் வாங்கி வாசிச்சு பாருங்களேன், உங்களுக்கே நேரடியா களமிறங்கி ஆக்கிரமிப்பை அகற்றணுங்கிற வேகம் வருங்க.